கருப்பு ஜூலை நினைவேந்தல் தொடர்பில் ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் நடைபெறவுள்ள நிகழ்வில் அனைவரையும் பங்கேற்குமாறு யாழ் வணிகர் கழக தலைவர் ஜெயசேகரன் அழைப்பு விடுத்துள்ளார்.
தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு மாறாத வடுவாக நிலைத்து நிற்கின்ற 1983ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜூலை இனக்கலவரம் அந்த காலகட்டத்திலே தமிழ் மக்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது. உயிரிழப்புகள், பொருளாதார இழப்புகள், இடம்பெயர்வுகள், இப்படி பல இன்னல்களை தாங்கி நின்ற அந்த கருப்பு ஜூலை ஆகிய 1983ஆம் ஆண்டு நடைபெற்ற நிகழ்வு தொடர்பான ஒரு நினைவேந்தலும் பொதுக்கூட்டமும், அதாவது இந்த மாதம் 28ஆம் தேதி வரும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணி அளவில் யாழ் நகரிலே அமைந்துள்ள தந்தை செல்வா நினைவு அரங்கிலே நடைபெற உள்ளது. இதிலே அரசியல் தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், நலன் விரும்பிகள், இதிலே ஆர்வமுள்ள எல்லோரையும் இதிலே கலந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். இதை யாழ் வணிகர் கழகத்துடன் இணைந்து பொது அமைப்புகள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். ஆகையால் இந்த நிகழ்வு நாங்கள் ஒரு கட்டாயம் நிகழ்வு நினைவு கூறப்பட வேண்டிய ஒன்று. அந்த காலகட்டத்திலே இருந்த அரசியல் கைதிகளும் பல பேர் அந்த நேரம் கொல்லப்பட்டார்கள். இப்படி பல இன்னல்கள் அந்த நேரம் தமிழ் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டது. இதை நாங்கள் கட்டாயம் நினைவு கூற வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையிலே இருக்கின்றோம். ஆகையால் மக்கள் எல்லோரும் இதிலே அணிதிரந்து வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்தல் அறிவிப்பு அபிவிருத்தி சார் கூட்டங்களை நடாத்துவதற்கு இடையூறாக அமையாது என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடைபெற்ற நிகழ்வில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இதனை தெரிவித்துள்ளார்.
சனநாயக சோசலிச குடியரசு வர்த்தகமானி பத்திரிகை ஒன்று அதி விசேடமானது வெளியிடப்பட்டிருக்குது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக. அப்போ நான் இன்றைக்கு காலையில் தேர்தல் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு இந்த சட்ட வரம்புகளை பற்றி நான் அவர்கிட்ட கேட்டிருக்கிறேன். அப்போ இந்த அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் அதை நாங்கள் முன்னெடுக்கிறதுலையோ அல்லது இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை கூட்டி அந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறதுலையோ எந்த விதமான தடங்கல்களும் இருக்க முடியாது, சட்ட ரீதியான தடங்கல்களும் இருக்க முடியாது. மற்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரையில், ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் ஜனாதிபதி வேட்பாளர்களை அடையாளம் காணுவினம். அதுக்கு பிறகு நான் ஏற்கனவே சொல்லப்பட்ட இந்த கூட்டங்கள் நடவடிக்கைகள் எல்லாம் தொடரலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் ஒரு வேட்பாளரை ஆதரித்து விடயங்களை கொண்டு போகிறதோ அல்ல இன்னொரு வேட்பாளரை எதிர்த்து கூட்டங்களை நடவடிக்கைகளை கொண்டு போகிறதான் கொண்டு போனால் தான் தேர்தல் ஆணையகம் தலையிடும். அதை விட நாங்கள் சுதந்திரமாக மக்கள் நலன் சார்ந்த விடயங்களை முன்னெடுக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை முன்னெடுக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். என்றால் இந்த நாடு இருட்டில் இருந்த நேரத்தில் பொருளாதார ரீதியான ஒரு பொருளாதார பாதிப்பு வீழ்ச்சிக்குள்ள இருந்த பொழுது துணிச்சலோட நாட்டை பொறுப்பெடுக்க வந்தவர் இந்தியன் ஜனாதிபதி. நம்ம அடுத்த தேர்தலுக்கான வேட்புமனு இன்னும் சமர்ப்பிக்க இல்லை இன்றைய ஜனாதிபதி. அப்போ அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ நாங்கள் அதை மனதில் நிறுத்தி எங்களுடைய வேலைகளை முன்னெடுக்கிறதுல பிரச்சனை இருக்கான்னு நான் நம்புகிறேன். நன்றி.
பயங்கரவாத அமைப்பாக புலிகள் முத்திரை குத்தப்பட்டு போராட்டம் முள்ளிவாய்க்காலில் மௌனிக்கப்பட காரணம் சம்பந்தர் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பே என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் தெரிவித்தார்.
ஒவ்வொரு இன்னல்களையும் கடந்து அவர்களது உணவில் ஊட்டப்பட்ட, அவளது கொடுத்த உணவில் உடல் வளர்த்த, அவளது உணவில் உணர்வில் போராட்டத்தின் பால் பயணித்தவர்கள் ஜனநாயக ரீதியாக அரசியல் ரீதியாக மாற்றம் பெற்ற பிற்பாடு, கட்சியாக பதிவு செய்த பிற்பாடு நமது சமூகத்தை கரை சேர்க்க வேண்டிய பொறுப்புணர்ந்தவர்களாக இந்த பட்டங்களை எல்லாம் வாங்கி கொண்டு பயணித்தோம். வரலாறு என்று ஒரு நாள் விடுதலை செய்ய வேண்டும், விடுதலை செய்யும் என்கிற நம்பிக்கையுடன் பயணித்தோம். 2024 20ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வரலாறு எங்களை விடுதலை செய்கிறது. கட்சியின் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களை விடுதலை செய்தது. சிறைச்சாலையில் இருக்கின்ற போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று சாதனை படைத்து சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் அவற்றை போட்ட கூட பிள்ளையான அவருக்கு போடல, வெற்றி பெற்று கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சராக வந்து பல அபிவிருத்தி பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா வெற்றி பெற்றால் மட்டும்தான் வேலை செய்வோமா இல்லையாண்டா? இல்லை.
அதிகாரம், தேர்தல் அரசியல் அல்லது அதிகார அரசியல் மாத்திரம் வைத்துக் கொண்டு தேர்தலுக்காக அரசியல் வளர்க்க வந்த கட்சி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அல்ல. இருந்தாலும் இறந்தாலும் சமூகத்துடன் தொடர்ந்து பயணிப்போம். ஏன் நான் சொல்றேன்னு சொன்னா, அம்பாறை மாவட்ட மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது. வராங்க, பேசுறாங்க, வாக்கு கேட்பாங்க, பிறகு தேடி பார்க்க முடியாது, மை போட்டும் கண்டுபிடிக்க முடியாத சூழல் ஏற்படக்கூடாது. என்றால் பலத்த எதிராளிக்கு மத்தியில் பயணிக்கின்ற மாவட்டம், எதிராளி எங்களையும் விட அல்லது எங்களை நசுக்க நினைக்கின்ற அரசியல் சக்தி எங்களையும் விட பன்மடங்கு கல்வி, கலை, கலாச்சாரம், பொருளாதாரம் என்ற அனைத்து துறைகளிலும் ஓங்கி வளர்ந்திருக்கின்ற சூழலில் யாரை நம்பி பயணிப்பது? இந்த படகில் ஏறினால் இந்த மீகான் அல்லது படகை வழிநடத்துகின்ற தலைவன் கரை சேர்ப்பாரா என்கின்ற நம்பிக்கை வந்தால் மாத்திரம்தான் பயணிக்க முடியும். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மட்டக்களப்பு மாவட்டத்தில் எவ்வாறு வியாபித்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். அம்பாறை மாவட்டத்தில் தமிழர்களின் இருப்பை பாதுகாப்பதற்காக தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். சின்னம்மா சோழர் தெளிவாக சொல்லியிருந்தார், கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதில் நாங்களும் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தோம். சகோதரர் குமாரசாமி வெளிநாட்டுக்கு சென்றுள்ளார். அண்ணா அம்பாறையில கேட்காதீங்க, எங்களை தமிழர்களோட பிரதிநிதித்துவம் இல்லாமல் போயிடும், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சுயேட்சையில பொதுவாக வேட்பாளரை களமிறக்கப் போகின்றோம் என்று தமிழரசு கட்சியுடன் நாங்களும் பேசினோம். எல்லாரும் சேர்ந்து விட்டுக் கொடுப்போம் என்று முடிவெடுத்தோம். வீட்டில் அவர்கள் விட்டுக் கொடுக்கவில்லை, நாங்கள் எங்கள் சமூகத்துக்காக விட்டுக் கொடுத்தோம். அதில் நடந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதற்கு பின்பு வெறும் 69 வாக்குகளால் தான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இரண்டாவது நாடாளுமன்ற ஆசனத்தினை இழந்தது. அம்பாறை மாவட்டத்திலோ திருகோணமலை மாவட்டத்திலோ பேரளவிலாவது நாங்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருந்தால் நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக இன்னும் ஒரு ஆசனம் கிடைத்திருக்கும், 2 ஆசனம் 2 MP கிடைத்திருக்கும். ஆனால் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர் சொன்னார், தலைவர் அவர் சொன்னார், எமது அம்பாறை மாவட்ட மக்களின், திருகோணமலை மாவட்ட மக்களின் பிரதிநிதித்துவத்தை நாங்களே இல்லாமல் செய்துவிடக்கூடாது, சிதறடிக்கக்கூடாது என்பதற்காக போட்டி போட வேண்டாம் என்று சொல்லியிருந்தார். தேர்தலில் நாங்கள் களமிறங்கவில்லை. ஆனால் பல அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் சொல்லியிருந்தார், வெறும் 69 வாக்கு நீங்கள் பெற்றிருந்தால் அம்பாறை மாவட்டத்தில் 2 வருஷம், திருகோணமலைக்கு 2 வருஷம் நேஷனலிஸ்டை கொடுத்து இந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கலாம் என்று. உண்மை மறுபக்கம் பார்த்தா அது உண்மையாக இருக்கலாம். இருந்தாலும் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாங்கள் நிச்சயமாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி 2 ஆசனங்களுக்கு மேல் பெறும் என்கின்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்கின்றது, எங்களுக்கும் இருக்கின்றது.
அந்த அளவில் இம்முறை அம்பாறை மாவட்ட மக்கள் ஒன்றாக நின்றால் இன்னும் ஒரு ஆசனத்தை பெறுவது சிரமமாக இருக்காது. அது அம்பாறை மாவட்டத்திற்கு கிடைத்த விடிவெள்ளியாக ஒளிக்கீற்றாக இருக்கும். அது உங்களது கைகளில் இருக்கிறது. நாங்கள் அங்கிருந்து வந்து எங்களது வேட்பாளரை களமிறக்கி இவருக்கு வாக்களிங்கள் என்று சொல்ல போவதில்லை. இங்கிருந்து தலைவர் உருவாக வேண்டும். அம்பாறை மாவட்டத்திலிருந்து தமிழ் தலைமைகள் உருவாகின்ற போதுதான் தமிழர் இருப்பை பாதுகாக்க முடியுமே தவிர மட்டக்களப்பிலிருந்தோ திருவண்ணாமலையிலிருந்தோ வந்து இங்கே நாங்கள் தலைமைத்துவத்தை வளர்த்துவிட்டு செல்ல முடியாது. மாவை சேனாதிராஜா அண்ணனும் இங்கே வந்தார், போட் கேட்டு போனார். ஆகவே அம்பாறை மாவட்ட மக்கள் உணர்வான மக்கள், அவர்களை தொடர்ந்தும் அடிமைகளாக மாற்றி வைக்க முடியாது. கொண்டிருக்கிறோம். உள்ளூர் மட்டங்களில் கிராமிய குழுக்கள் ஊடாக தலைவர் உருவாக வேண்டும். யாராவது சொல்லுங்க, அப்புறம் 150 வயசு 100 வயசுக்கு அப்புறம் உயிரோடு இருக்கிற கை வச்சுங்க. 100 வயசுக்கு மேல நாங்கள் உயிரோடு இருக்கோம். பொடியனூர் இருக்கீங்க, பொம்பளை பிள்ளை இருக்கீங்க, பொம்பளை பிள்ளைக்கு 1000 கூடையா பண்றாங்க, 2 வயசு கூடையா கை வச்சுங்க. 100 வயசுக்கு இருக்க முடியாது. விரும்பியோ விரும்பாமலோ 100 வயதுக்குள் எல்லோரும் இறந்து விடுவோம். ஆகவே எமது பிறந்த சமூகத்துக்கு என்ன செய்து விட்டு சென்றிருக்கின்றோம்? அத்துமீறி ரோட்ல ஓட்ட கடைகளையும் அல்லது இங்கிருக்கின்ற ஆலயங்களுக்கு சென்று கும்பிட்டதை மாத்திரம்தான் நாங்கள் வரலாறாக சொல்லிக் கொண்டிருக்கலாமே தவிர எங்களது சமூகத்துக்கு ஏதாவது விதைத்து விட்டு சென்றிருக்கின்றோம் என்றால் விதைக்கக்கூடிய சரியான களத்தினை நாங்கள் அமைத்து தருகிறோம். தமிழக விடுதலை புலிகள். நீங்கள் விதையுங்கள். அத்தோடு எமது சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்டது போன்று நான் நினைக்கிறேன் 4ஆம் தேதி நம்மளை கட்சி மாநாடு நடத்த தீர்மானிச்சிருக்கோம். 4ஆம் தேதி மாநாடு நடத்துறது பிரச்சனை இல்லை இல்லையா? இந்த சத்தம் போடாம இருக்கக்கூடாது. சத்தம் போட சும்மா பொம்பளை பிள்ளை ரெண்டு விஷயத்துக்கு போடுற சத்தம் அல்ல. யார் எதை வந்து கதைத்தாலும் நாங்கள் கைகட்டி வாய்ப்பட்டி மௌனிகளாக இருப்பதன் காரணமாகத்தான் வாரவன் போறவன் மீட்டுக்கூடிய எல்லா ஜனங்களும் அடக்கி போடப்படுறார்கள். சரியானதை சரியான இடத்துல கதைக்காம இருக்கிறதும் பிள்ளை, பிள்ளையான விஷயத்தை கேட்டு இருக்கிறதும் பிள்ளை. என்ன செய்ய போறாங்க? தூக்கில போட போறாங்களா? மரணம் வருகின்ற போது மரண வலி எங்களுக்கு இல்லை, மரணமானால் பக்கத்தில் இருக்கிறார்கள் தான் வலி. சரியா? அவன் உயர்வான மரண வலியை கூட அல்லது மரணமான பிற்பாடு இருக்கிற வலியை கூட நாங்கள் உணராத ஆக்கள் நாங்க. அப்ப எதுக்கு நாங்க பயப்படுவோம்? ஏமாற்ற முடியலோ யமனுக்கு மஞ்சோ. எங்களது கருத்துக்களை தெளிவாக சொல்லிவிட்டு செல்ல வேண்டும். அவை 4ஆம் தேதி மாநாடு நடத்துறது தீர்மானிக்கப்பட்டிருக்கு. சரியானே? சந்தோஷம். ஏனடா ஒரு சின்ன இஷ்யூ ஒன்று சொன்னாங்க. நம்ம ஓப்பனா கதைக்கு தானே வேணும் எல்லாரும். 4ஆம் தேதி ஆடி அமாவாசை தீர்த்தம் திருக்கோயில இருக்கு, மட்டக்களப்புல மாமாங்க கோயில் இருக்கு. ஆனா ஆடி அமாவாசை காலையில தானே இல்லையா?
காலையில தானே தீர்த்தம். நான் 3 மணிக்கு தானே மாநாடு வைக்க போறோம் இல்லையா? இல்ல 3 மணிக்கு முடிஞ்சா சாரி 10 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். அங்க நம்ம அன்னதானம் சாப்பிட்டாலும் 2 மணிக்கு வந்து சேர மாட்டோமா? இங்க சேரலாம் தானே. ஆடி அமாவாசை என்பது முக்கியமான ஒன்று தானே. இப்ப தமிழ் விடுதலை புலிகள் அரசியல் பிரவேசத்தை இங்க செய்யறதுக்கு ஒரு முக்கியமான நாளாக இருக்காரா? வரலாற்று நாள். திரு அம்பாறை மாவட்டத்துல முதலாவது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் மாநாடு எப்ப நடந்தது கேட்டா ஆடி அமாவாசை தீர்த்தம் என்று நடைபெற்றது. ஞாபகம் இருக்குமா இல்லையா? பின்னேரம் தானே புதிய 3 மணித்தியாலம் ஒரு மணித்தியாலத்தை மட்டும் தான் நீங்க தியாகம் செய்ய வேண்டிய நினைக்கிறேன். தீர்த்தம் ஆடினமா டக்குனங்க சாப்பிட்டோமா அப்படின்னா சொல்லணும். ஏன்னா வேற தினம் எடுக்கிறத பிரச்சனை. நாங்க போன முறை 27 தான் மாநாடு போடுறோம்னு சொல்லியிருந்தோம். 27 மாநாடு போட முடியாமல் அதை நாங்க எல்லாரும் சொன்னாங்க 27 அதை கதிர்காமத்துக்கு நடந்து போறாங்க, நீங்க அதை சாந்தாக்க போடலாம் இருக்கிற கொஞ்சம் பின்னுக்கு போடணும்னு சொல்லி இன்னும் பின்னுக்கு போட முடியாது. பின்னுக்கு போட்டா தொடர்ந்து அம்பாறை மாவட்ட தமிழர்களின் பிரச்சனையும் பின்னுக்கு போகும். அப்ப 4ஆம் தேதி சரிதானே? உங்களோட பங்களிப்புல நீங்க தீர்மானிக்கிறீங்களா? நாங்க இல்லை. சரி, அப்ப 4ஆம் தேதி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் அம்பாறை மாவட்ட மாநாடு என்ன சின்ன மாஸ்டர் இந்த காரைதீவு மண்ணில் நடைபெறும் இந்த மண்டபத்தில் இடம்பெற இருக்கின்றது. ஆகவே நீங்கள் எல்லோரும் உங்களது பங்களிப்பை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஏன்னா அதில் ஒரு இன்னொரு குழப்பம் ஒன்று வந்து நம்மளாக்கள் கூட எப்படி கொஞ்சம் பிரச்சனையாக கிடைக்காங்க அதில் மாமாங்க தம்பியால முடிவாகன்னு சொல்லி அதில் நாங்கள் திடமான முடிவுகள் தான் நம்முடைய ஏற்பாட்டு குழு நம்ம அன்றைக்கே செய்வோம்னு சொல்லி அதில் ஒரு விஷயம் இல்லை தானே? ரைட், அப்போ அன்றைக்கே தீர்மானிப்போம். ஆகவே இன்று தமிழ் விடுதலை புலிகள் கிராமிய குழு உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற நீங்கள் மிக திடமான நம்பிக்கையுடனும் அரசியல் தூர்நோக்குடனும் பயணிக்க வேண்டும். எல்லாரையும் பார்த்தா அரசியலுக்கு வாரது என்னதுன்னு பார்த்தா ஒருவன் ஏதோ தங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் அல்லது 4 பேருக்கு ரவி இறங்குனாரு 4 பேர் பேர் எடுத்துக்கிறதுக்கும் அது அப்படி இல்லை. இங்கே நிறைய பிரச்சனை அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தில் தொடர்ந்து காரைதீவுக்கு அந்த பிரச்சனை மிக மிக குறைவு நினைக்கிறேன். ஏன்னா காரைதீவு மிகவும் கல்வியாளர்கள் அதிகமாக இருக்கின்ற இடம். ஆனால் இந்த அம்பாறை மாவட்டத்துக்கு மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்துக்கு முன்னுதாரணமான வரலாற்று பின்னணியை கொண்ட பிரதேசம் காரைதீவு பிரதேசம். அவை மாற்றம் எங்கிருந்து வர வேண்டும் என்றால் நாங்கள் சொன்னாங்க, இந்த என்ன மாநாடு நடத்தக்குள்ள நிறைய இடங்களை இந்த பிரதேசங்களை தீர்மானித்தார். எங்களுக்கு அங்க செய்யுங்க ஒரு ஆள் சொன்னாங்க வீரமுனையில செய்வோம்னு சொல்லி, இன்னொரு சொன்னாங்க நாங்க கல்முனையில செய்வோம்னு சொல்லி. நான் கடைசியா தலைவர் சொன்னார், கௌரவ தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர் சொன்னார், எது எப்படி இருக்கோ இல்லையோ மாநாடு எங்க நடத்தணும், காரதீவுல நடத்துறோம். காரைதீவில் இருந்தால் மாற்றம் வர வேண்டும், அந்த மாற்றத்தின் எதிரொலி காரைதீவு மண்ணில் இருந்து வர வேண்டும் என்பதற்காக காரைதீவில் அந்த மாநாடு தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தொடர்ந்தும் அரசியல் வாய்ச்சவடால்களுக்கு அப்பால் செயற்படுத்துகின்ற கட்சியாக, தொடர்ந்தும் தமிழர்களின் வலிய உணர்ந்த கட்சியாக, எங்கெல்லாம் தமிழர்கள் ஒடுக்கப்படுகின்றார்களோ, எங்கெல்லாம் தமிழர்கள் அடக்கப்படுகின்றார்களோ, எங்கெல்லாம் தமிழர்களின் குரல்கள் நசிக்கப்படுகின்றதோ, இன்று யுத்தத்தின்பால் கணவனை இழந்து பெண் தலைமைதாங்கும் குடும்பங்கள், வேலையற்ற இளைஞர்கள் நாளாந்தம் வாழ்வாதாரத்திற்காக போராடி கொண்டிருக்கின்ற சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான தூய சிந்தனையுடன் பயணிக்கின்ற எவரையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இணைத்து பயணிக்க தயாராக. ஏனென்றால் இந்த என்னது கருப்பங்கி கோட் போட்டாக்கள் மட்டும்தான், என்ன சட்டத்தரணிகள், மேட்டுக்குடி அரசியல் தலைவர், மேட்டுக்குடி வாரிசுகள் மாத்திரம்தான் அரசியலில் களமிறங்கலாம் என்கின்ற சூழலை மாற்றி வெள்ளாமை வெட்டுவோரின் பிள்ளையும், கடை வைத்திருப்பவரின் பிள்ளையும், தையல் தொழில் செய்வரின் பிள்ளையும், மேசன் வேலைக்கு செல்வரின் பிள்ளையும், மீன் பிடிப்பவரும் அரசியலில் ஈடுபடலாம் என்கின்ற கலாச்சாரத்தை தமிழர்கள் மத்தியில் கொண்டு வந்த கட்சி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி. வெறும் 33 வயதில் தான் பிள்ளையான முதலமைச்சரானார். ஏன்னா தம்பி தமிழ் சொல்லியிருக்காரு, எப்படிப்பா நாம இந்த வயசுல வரலாமா? வரலாம். படித்தவர் மாத்திரம்தான் அரசியலுக்கு வரலாம் ஆனால் இல்லை. படித்தவர் படிக்காதவர் யாராக இருந்தாலும் சமூகத்தை நேசிக்கின்ற ஒரு தகமையானும் சுயநலம் கருதாத தன்னை ஆகுதியாக்கி சமூகத்திற்காக சேவை செய்ய துடிக்கின்ற பொதுநலத்தில் இருக்கின்ற எவரும் அரசியல் பயணத்திற்கு வரலாம். அவ்வாறு வருபவரை ஆதரிக்க வேண்டிய பொறுப்பு தான் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. தமிழக விடுதலை புலிகள் கட்சியின் போராளிகளை பொறுத்து நான் சொன்னேன், ஒரு மட்டக்களப்பில் பார்த்தால் வேலை செய்து கொண்டிருக்கின்ற போது எல்லாவற்றாலும் முடக்கி பார்த்தாலும் முடியவில்லை. பிள்ளையானை தூக்கி சிறையில போட்டாங்க. 5 வருஷம் ஒரு பிள்ளையானை அடைத்து விட்டால் சிறைச்சாலை ஊடாக தமிழர்களின் கிழக்கு மாகாண குரலை நசித்து விடலாம் என்று சிந்தித்தார்கள். தமிழக விடுதலை புலிகள் கட்சியை அழித்து விடலாம் என்று சிந்தித்தார்கள். அவர்கள் செய்த செயற்பாடு தமிழக விடுதலை புலிகள் கட்சியின் போராளிகளுக்கு உந்து சக்தியை கொடுத்தது. ஒரு பிள்ளையான் சிறையில் இருக்கின்ற போது ஓராயிரம் பிள்ளையான் ஒவ்வொரு வீடு வீடாக உருவாகினார்கள். ஒவ்வொரு இளைஞர்களும் பிள்ளையானாக மாறினார்கள். சமூகத்தில் சேவை செய்தார்கள். அதன் அடிப்படையில் அபரிமிதமான பரிணாமத்தினை தமிழக விடுதலை புலிகள் பெற்றுக் கொண்டது. ஏன் நான் இதை சொல்லுகின்றேன் என்றால், வரும் 4ஆம் தேதிக்கு பிறகு காரைதீவு மண்ணில் நீங்க எல்லாரும் பிள்ளையான் தான்.
எல்லாரும் தலைவர்கள். தமிழக விடுதலை புலிகள் கட்சியை பொறுத்தவரை தலைமைத்துவம் அளிக்கின்ற முடிவை நடைமுறைப்படுத்துகின்ற தொண்டர்கள் அல்ல கட்சியில் இருப்பவர்கள். எல்லோரும் போராளிகள், எல்லோரும் தலைவர்கள். கிராம மட்டத்தில் இருக்கின்ற எடுக்கின்ற முடிவைத்தான் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். தலைவர் பணிக்குழுவால் செய்யப்படுகின்ற செயற்பாடானது கிராம மட்டத்தில் எடுக்கப்படுகின்ற முடிவை நடைமுறைப்படுத்துகின்ற சேவகர்கள் தான் தமிழக விடுதலை புலி கட்சியின் தலைவர் பணிக்குழுவில் இருப்பவர்களை தவிர, தலைவர் பணிக்குழு குளிரூட்டப்பட்ட அறையில் எடுக்கப்படுகின்ற முடிவுகளை நடைமுறைப்படுத்துகின்ற தொண்டர்களை தேடி கிராமிய குழுக்களாக நாங்கள் அமைக்கவில்லை. ஆகவே நீங்கள் எல்லோரும் தமிழக விடுதலை புலி கட்சியின் தலைவர்கள். நீங்கள் எடுக்கின்ற நல்ல காரியங்கள் கட்சியை வலுப்படுத்தும். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு கெட்ட தீர்மானங்களும் பிழையான தீர்மானங்களும் அல்லது குடிச்சு போட்டு ரோட்டில் கிடந்தா அது கட்சியை பாழாக்கும். நாங்க கனவேற கட்சியை விட்டே ஒரு கட்டணம் நிப்பாட்டி இந்த தங்க கட்சி என்றாலும் பைக்கில் விட்டா என்ன செய்வோம்? சாவோம் தான். அவை எவ்வாறாக இருந்தாலும் கட்சி மிக இறுக்கமாக இருக்கின்றது. ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்து கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி சமூகத்தில் பிழையான பிறழ்வான நடவடிக்கையில் யார் ஈடுபட்டாலும் அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்து அவரை கட்சியிலிருந்து தள்ளி வைக்கின்ற ஒழுக்காற்று குழு மிக இறுக்கமாக இருக்கின்ற கட்சி எமது கட்சி. அதன் அடிப்படையில் தான் இன்று இவ்வாறு வளர்ந்திருக்கின்றது. ஆகவே இங்கு சந்தோஷமாக இருக்கின்ற அதிகமாக பெண்கள், இளைஞர்கள் இருக்கின்றீர்கள், அரசியல் அனுபவம் மிக்கவர்கள் இருக்கின்றீர்கள். இந்த அம்பாறை மாவட்ட மண்ணை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த காரைதீவு மண்ணில் இருந்து ஆரம்பிக்கின்றது. இந்த காரைதீவு மண்ணையும் பாதுகாத்து அம்பாறை மாவட்டத்தையும் பாதுகாப்பதற்கு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பணிக்குழு ஏணிப்படியாக என்றும் உங்களுடன் பயணிக்கும் என்கின்ற செய்தியினையும் கூறியவனாக நல்லதொரு சூழல். அரசியல் தலைமைகள் தங்களது பொறுப்பை உணர்ந்து வேலை செய்திருக்கின்றார்களா இல்லையா என்றால் அதற்கு நல்ல உதாரணம் அம்பாறை மாவட்டம். இந்த வேளையில் கிழக்கில் தமிழர்கள் படுகின்ற இன்னல்கள், அரசியல் அனாதைகளாக தமிழர்கள் இருக்கின்றார்கள். மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கோடு கருத்தை கருவியால் வெல்ல முடியும் என்கின்ற நிலையில் இருந்த இளைஞர் கூட்டம், போராளிகள் கருத்தை கருத்தால் வெல்ல வேண்டும், கல்வியால் அல்ல என்கின்ற அடிப்படையில் ஜனநாயக பாதைக்கு திரும்பி ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கட்சிதான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள். கிழக்கு தமிழர்கள் மத்தியில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் அரசியல் ரீதியாக என்கின்ற நோக்கோடு உருவாக உதயமான கட்சிதான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி. சிறைச்சாலையில் இருக்கின்ற போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று சாதனை படைத்து சிவனேஸ்வரி சந்திரன் வெற்றி பெற்று கிராமிய ராஜாங்க அமைச்சராக வந்து பல அபிவிருத்தி பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அதிகார அரசியல் மாத்திரம் வைத்துக் கொண்டு தேர்தலுக்கான அரசியல் வளர்க்க வந்த கட்சி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அல்ல. இருந்தாலும் இருந்தாலும் சமூகத்துடன் தொடர்ந்து பயணிப்போம். அம்பாறை மாவட்டத்தில் தமிழர்களின் இருப்பை பாதுகாப்பதற்காக தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். அம்பாறை மாவட்டத்தில் இருந்து தமிழ் தலைவர்கள் உருவாக்குகிற போதுதான் தமிழர் இருப்பை பாதுகாக்க முடியுமே தவிர மட்டக்களப்பிலிருந்தோ திருகோணமலையிலிருந்தோ வந்து இங்கு நாங்கள் தலைமைத்துவத்தை வழங்கிட்டு செல்ல முடியாது. தொடர்ந்தும் தமிழர்களின் வலிய கொண்ட கட்சியாக எங்கெல்லாம் தமிழர்கள் ஒடுக்கப்படுகின்றார்களோ, எங்கெல்லாம் தமிழர்கள் அடக்கப்படுகின்றார்களோ, எங்கெல்லாம் தமிழர்களின் குரல்கள் நசிக்கப்படுகின்றதோ, இன்று யுத்தத்தின்பால் கணவனை இழந்து பெண் தலைமைதாங்கும் குடும்பங்கள், வேலையற்ற இளைஞர்கள் நாளாந்தம் வாழ்வாதாரத்திற்காக போராடி கொண்டிருக்கின்ற சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான தூய சிந்தனையுடன் பயணிக்கின்ற எவரையும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இணைந்து பயணிக்க தயாராக இருக்கிறது. சுயநலம் கருதாது தன்னை ஆகுதியாக்கி சமூகத்திற்காக சேவை செய்ய துடிக்கின்ற பொதுநலத்துடன் இருக்கின்ற எவரும் அரசியல் பயணத்திற்கு வரலாம். அவ்வாறு வருபவரை ஆதரிக்க வேண்டிய பொறுப்பு தான் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. ஒரு பிள்ளையார் சிறையில் இருக்கின்ற போது 1000 பிள்ளையார் ஒவ்வொரு வீடு வீடாக உருவாகினார்கள். ஒவ்வொரு இளைஞர்களும் பிள்ளையாராக மாறினார்கள். சமூகத்தில் சேவை செய்தார்கள். அதன் அடிப்படையில் அபரிமிதமான பரிணாமத்தினை தமிழ் விடுதலை புலிகள் பெற்றுக் கொண்டது. மாவட்ட மக்களும் சந்தேகம் இருக்கின்றது. வாராங்க, பேசுறாங்க, இழந்தது. அம்பாறை மாவட்டத்திலோ திருகோணமலை மாவட்டத்திலோ பேரளவிலாவது.